உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. இந்த முறை நானூறு தொகுதிகளுக்கும் மேல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு தமிழகத்திலே நாற்பது தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி தனித்து விடப்பட்டதோ அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்முடைய மக்கள் தலைவர் ஐயா ஜி கே வாசன் அவர்கள் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை உருவாக்குவதிலே, தமிழகத்திலே உருவாக்குவதிலே பெரும்பங்கு வகித்துள்ளார். இன்றைய தினம் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே தமிழகம் முழுக்க நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஐயா ஜி கே வாசன் அவர்கள் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ் மீண்டும் பாரத பிரதமராக நரேந்திர மோடி அரியணை ஏறிட தமிழகத்திலே வழிவகுத்திருக்கிறது. வளமான தமிழகம், வலிமையான பாரதம். மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் அவர்கள் இந்த தமிழகம் வளமான தமிழகமாக இருக்க வேண்டும், பாரதம் தேசிய ஒருமைப்பாடு சிறப்பாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த திராவிட மாடல் திமுக நம்முடைய தமிழகத்தை தமிழின் பெயரிலே இது வந்து இந்திய நாடல்ல, இது ஒன்றியம் அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரத்தை, பிரிவினைவாதத்தை முன்வைக்கின்றது. இது தேசிய கொள்கைகளுக்கு எதிரானது. எனவே வளமான தமிழகம், வலிமையான பாரதம் அமைந்திட நரேந்திர மோடி தலைமை இப்பொழுது நாட்டுக்கு மிகவும் முக்கியம். ஆகவே தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பிலே மூன்று தொகுதிகள் இன்றைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் ஐயா வாசன் அவர்கள் இந்த நாற்பது தொகுதிகளிலுமே நரேந்திர மோடியினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே இங்கே அவருக்கு இந்த செங்கோல் வழிபாடு இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே செய்யப்பட்டு தமிழ்நாடு முழுக்க நாங்கள் எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை இன்றைக்கு துவக்கி இருக்கிறோம்.
சார், கடந்த தேர்தலில் அதிமுக பாஜக எல்லா கூட்டணி சேர்ந்து வந்துட்டு போட்டிட்டாங்க. அதுல வெற்றி வாய்ப்பு ரொம்ப கம்மியாவே இருந்துச்சு. இப்ப அதிமுக தனியா போட்டியிடுது. இப்ப வந்து பாஜக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு எவ்வளவு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டிலே நரேந்திர மோடியினுடைய அலை வீச துவங்கிவிட்டது. சமீபத்திலே நரேந்திர மோடி அவர்கள் ராமர் கோவில் கட்டுவதற்கு முன்பும் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சிக்கு முன்பு இரண்டு முறை இங்கே சுற்றுப்பயணம் செய்தார். மக்கள் கூட்டம் அலைமோதியது. அதன் பிறகு தேர்தல் பிரச்சாரத்திற்காக மக்கள் நலத் திட்டங்களை துவக்கி வைப்பதற்காக இங்கே சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். மக்கள் மிகவும் திரளாக கலந்து கொண்டு நரேந்திர மோடிக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய எண்மண் எண்மக்கள் யாத்திரை தமிழகத்திலே ஒரு புதிய எழுச்சியை உருவாக்கி இருக்கிறது. ஒரு மாபெரும் அரசியல் மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. உத்தமர் ஓமந்தூரார் மூதறிஞர் ராஜாஜி, பெருந்தலைவர் காமராஜர் போன்ற தேசிய நெஞ்சங்கள், வளர்ச்சி அரசியல், அந்த வளர்ச்சி அரசியல் வேண்டும், இந்த திராவிட அரசியல் கூடாது என்பதிலே இன்றைக்கு தமிழக மக்கள் தெளிவாக முடிவெடுத்து விட்டார்கள். அதுதான் என்மண் என் மக்கள் யாத்திரையிலே அண்ணாமலை அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற வெற்றி. இன்றைக்கு தமிழகத்திலே பிஜேபி அலை வீச துவங்கி இருக்கிறது. நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. கூட்டணி இன்னைக்கு வந்து நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த தலைமைதான் வெற்றி பெறும் என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாக இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கிறது. எனவே இந்த கூட்டணி தான் இன்றைக்கு வெல்லும் கூட்டணியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது.
சார், அர்ஜுன் சம்பத் அவர்கள் வந்து நீண்ட நாட்களாக இந்து மக்களுக்கு ஆதரவா பாஜக சப்போர்ட்டா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நிறைய வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் நீங்க போட்டியிடல? பாஜக சார்பாக உங்களுக்கு ஒரு இதை இதை ஒதுக்கி இதை ஒதுக்கப்படலை?
இல்லை இல்லை, நாங்கள் வந்துங்க அடுத்த தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும், மோடியினுடைய ஆட்சி தொடர வேண்டும். எங்களுடைய வாழ்நாள் கனவு ராமர் கோயில், இன்றைக்கு மோடி அதை சாத்தியப்படுத்தி இருக்கிறார். எங்களுடைய வாழ்நாள் கனவு, நானும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் ஒன்றாக ஏக்தா யாத்திரை காஷ்மீரிலே சென்று தேசிய கொடி ஏற்றினோம். இன்றைக்கு காஷ்மீருக்கு விசேஷ அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டு இன்றைக்கு மோடியினுடைய ஆட்சியிலே காஷ்மீரிலே அமைதி திரும்பி இருக்கிறது. அதே மாதிரி குடியுரிமை சட்டம் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாடு முழுக்க வளர்ச்சி திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சாலை மேம்பாட்டு திட்டங்கள், போக்குவரத்து, ரயில்வே திட்டங்கள், பல வகையிலும் தமிழகத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்புகள் திருவிடந்தையிலே டிஃபென்ஸ் காரிடார் தமிழகத்திலே. தமிழகத்திலே இதுவரை காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே ஒதுக்கப்பட்ட அளவு அதைவிட கூடுதலாக தமிழகத்திற்கு, தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு சுமார் பத்து லட்சம் கோடி ரூபாய் வரை கடந்த ஒன்பது ஆண்டு கால பிஜேபி ஆட்சியிலே நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஜிஎஸ்டி வரி வருவாய் நிலுவை ஜீரோ. பார்லிமெண்ட்ல நிதியமைச்சர் சீதாராமன், அது டி ஆர் பாலுவும் ஒப்புக்கொண்டார். ஆமா, தமிழகத்துக்கு ஜிஎஸ்டி நிலுவை எதுவும் கிடையாது என்று தெளிவாக ஒப்புக்கொண்டார். புயல் மழை வெள்ள நிவாரணத்துக்கு மத்திய அரசு வாரி வழங்கியது. வாரி வழங்கியது மட்டுமல்ல, பேரிடர் பாதுகாப்பு படையை, மீட்பு பாதுகாப்பு படையை அனுப்பி மூணு நாள் தென் மாவட்டங்களிலே புயல் மழை வெள்ளம், மக்கள் வெளிவர முடியல. அனிதா ராதாகிருஷ்ணன் திமுக மந்திரியவே மத்திய அரசு அனுப்பின ஹெலிகாப்டர்ல போய் தான் மீட்டு வந்தாங்க. இப்படி தமிழகத்தை காப்பாற்றுகின்ற இந்த ஒரு சூழலிலே இன்றைக்கு பிஜேபி அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால மறுபடியும் மோடி வரணும். நாங்கள் வந்து இந்த கூட்டணியில் இருக்கிறோம், இதுக்காக பிரச்சாரம் பண்றோம். நாங்கள் வந்து அடுத்து வருகின்ற சட்டசபை தேர்தல்களிலே எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதனால இது சீட்டுக்காக அல்லது ஏன் வந்து உங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்கல, இதெல்லாம் வந்து நாங்கள் அதுக்காக வேலையும் செய்யலை. தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணும். இந்த திராவிட மாடல் இது ஒன்றியம் அல்ல, திராவிடம் அல்ல, நம்முடைய நாடு பாரத நாடு, வளமான தமிழகம், வலிமையான பாரதம் உருவாக வேண்டும் என்பதற்காக நாங்கள் எங்களை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். நன்றி.